Praise the Lord. இந்த சந்தோஷமான நல்ல காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்கிறேன். நம்முடைய ஆண்டவர் காலையும் மாலையும் கலிகூற பண்ணுகிற கர்த்தராக இருக்கிறார். ஒவ்வொரு நாள் அதிகாலையிலும் ஆண்டவருடைய அன்பை உணர்ந்து கர்த்தரிலே மகிழ்ச்சியாக இருக்க ஆண்டவர் நமக்கு கிருபை தந்து நம்மை நடத்துகிறார். அவர் நாமம் மகிமைப்படுவதாக. நாம் தியானிக்கும்படியாக மத்தேயு எழுதின சுவிசேஷம் 13வது அதிகாரம் 29வது வசனம். அதற்கு அவன், வேண்டாம், களைகளை பிடுங்கும்போது நீங்கள் கோதுமையும் கூட வேரோடே பிடுங்காதபடிக்கு ரெண்டையும் அறுப்பு மற்றும் வளர விடுங்கள் என்றார். ரெண்டையும் அறுப்பு மற்றும் வளர விடுங்கள் என்று சொன்னதை நாம் பார்க்கிறோம். இதுவும் கூட கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொன்னதான வார்த்தை என்று பார்க்கிறோம். அவர் ஒரு உவமையை சொன்னார். நாம் 24வது வசனம் முதல் வாசிக்கிறேன். பரலோக ராஜ்யம் தன் நிலத்தில் நல்ல விதையை விதைத்த மனுஷனுக்கு ஒப்பாயிருக்கிறது. பரலோக ராஜ்யம் ஒரு மனுஷனுக்கு ஒப்பாயிருக்கிறது. அந்த மனுஷன் செய்தது என்ன? தன்னுடைய நிலத்திலே நல்ல விதையை விதைத்தான். மனுஷர் நித்திரை பண்ணுகையில் அவனுடைய சத்துரு வந்து கோதுமைக்குள் களைகளை விதைத்து விட்டு போனான். நல்ல விதைகளை விதைத்த மனுஷன் ஒப்பாயிருக்கிறது. ஆனால் இங்கே மனுஷர் நித்திரை செய்தபோது, ஆண்டவருடைய பிள்ளைகள் சோம்பேறிகளாய் இருக்கும்போது, தேவனுடைய பிள்ளைகள் ஜெபமில்லாத ஒரு வாழ்க்கையாய் காணப்படும் போது, ஜெபத்திலே விழித்திராமல் இருக்கும்போது, நித்திரை பண்ணும்போது, சத்துரு அங்கே வந்து கோதுமைக்குள் களைகளை விதைத்து விட்டு போனான். பயிரானது வளர்ந்து கதிர் விட்ட போது களைகள் காணப்பட்டது. இப்போ எல்லாருக்கும் ஆச்சரியம், இது எப்படி இந்த களைகள் இங்கே எப்படி வந்தது? வீட்டு எஜமானுடைய வேலைக்காரர் அவனிடத்தில் வந்து, ஆண்டவனே, நீர் உமது நிலத்தில் நல்ல விதை விதைத்தீர் அல்லவா, பின்ன அதில் களைகள் எப்படி உண்டானது என்றார்கள். எப்படி இந்த களைகள் உண்டானது? நல்ல விதை தானே நீர் விதைத்தீர் என்று அங்கே சொன்னார்கள். அப்போதான் அவன் சொன்னான், அதற்கு அவன் சத்துரு அதை செய்தான் என்றான். இப்போ களைகளை விதைக்கிறவன் சத்ரு. இன்றைக்கும் நல்ல நிலமாகிய நம்முடைய இருதயத்திலே களைகளை விதைக்கிறவன் சாத்தான், சத்ரு என்கிறதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுது வேலைக்காரர், நாங்கள் போய் அவைகளை பிடுங்கி போட உமக்கு சித்தமா என்று கேட்டார். நாங்கள் போய் அந்த களைகளை அப்புறப்படுத்தவா, பிடுங்கி போடவா என்றார். ஆனால் வேண்டாம் என்று அவன் சொல்லுகிறான். களை பிடுங்கும்போது நீங்கள் கோதுமையும் கூட வேரோடே பிடுங்காதபடிக்கு ரெண்டையும் அறுப்பு மட்டும் வளர விடுங்கள் என்றார். அறுப்பு மட்டும் வளரட்டும், ரெண்டும் சேர்ந்து வளரட்டும் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். அறுப்பு காலத்தில் நான் அறுக்கிறவர்களை நோக்கி, முதலாவது களைகளை பிடுங்கி அவைகளை சுட்டெரிக்கிறதற்கு கட்டுகளாக கட்டுங்கள், கோதுமையோ என் களஞ்சியத்தில் சேர்த்து வையுங்கள் என்பேன் என்று சொன்னான். முதலாவது அறுப்பு காலத்தில் முதல் நடக்கிறது களைகள் பிடுங்கப்படும்.
பின்பு கோதுமைகள் சேகரிக்கப்பட்டு களஞ்சியத்திலே சேர்த்து கொள்ளப்படும் என்று பார்க்கிறோம். இந்த அருமையான நாளிலும் கூட தேவ பிள்ளைகளாகிய நாம் நம்முடைய விசுவாச வாழ்க்கையிலே விழிப்புள்ளவர்களாக இருக்கும்போது நம்முடைய வாழ்விலும் குடும்பத்திலும் நம்முடைய சபையிலும் கூட களை விதைப்பதற்கு சத்துருவுக்கு முடியாது. ஆகவே ஜெபத்திலே விழித்திருந்து தேவனுக்கென்று காணப்படுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். உன்னதங்களில் வாசம் பண்ணுகிற பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் நல்ல விதை விதைத்திருக்கிறீரப்பா, ஆனாலும் அதில் களைகள் காணப்பட்டது. நீர் நல்ல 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 விதை விதைத்திருக்க இதில் எப்படி களைகள் முளைத்தது என்று வேலைக்காரர் கேட்டபோது சத்ரு அதை செய்தான் என்றீர் ஆண்டவர். இந்த நாட்களிலும் பலவிதமான தீமையான காரியங்களை எங்களுக்கு விரோதமாக செய்யும்படி சத்துரு எப்போதும் எங்களை தொடர்ந்து கொண்டே வருகிறான் என்கிறதை நாங்கள் அறிகிறோம். நாங்கள் அதிக விழிப்புள்ளவர்களாக இந்த நாட்களில் நடந்து கொள்ள பரிசுத்தாவியானவர் கிருபை தாரும். எல்லா நன்மையாலும் நிரப்பும், எல்லா ஆசீர்வாதங்களாலும் நிரப்பும், எல்லா தேவ கிருபையாலும் நிரப்பும். கர்த்தருடைய மகிமை தங்கட்டும், பலப்படுத்தும். உம்முடைய பிள்ளைகள் மேல் இரக்கம் இருக்கட்டும், ஆசீர்வதியும். இந்த நாளும் நன்மையாக இருக்கட்டும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.